அதனால் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு வேறு, நம்மளோட வாழ்க்கைன்றது வேறு. நம்ம வாழ்க்கையில் அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அவங்கள உள்ளே என்ட்ரு ஆகக்கூடாது. இதுதான் ரெண்டு விஷயம் முக்கியமான லைஃப்பில் இதுதான். உங்களோட பர்சனல் ஆகட்டும், உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், உங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் ஆகட்டும், உங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரிவினை ஆகட்டும், இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லணுன்ற அவசியமே இல்லையே. இப்போ அங்கே சொன்ன ஆகுது, மைனஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல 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 நீங்கள் மைனஸ் ஆகிறீங்க வாழ்க்கையில். உங்களோட பர்சனலையும் சரி, உங்களோட ப்ரொஃபஷனலும் சரி, ஒருத்தர்கிட்ட போய் ஷேர் பண்ணுற அவசியம் கிடையாது. அதே மாதிரி அவங்க பண்ணுறது நல்லதாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க. ஸோ இதுதான் வந்து எது பண்ணக்கூடாது, எது செய்யக்கூடாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் மக்களே, உங்களோட அவனோட நல்ல விஷயத்தை மட்டும் ஏற்றுக்குங்க, அவன் பண்ணுற கெட்ட விஷயத்தை ஏற்றுக்காதீங்க. அது எதுவாக இருக்கட்டும், தொழில் இருக்கட்டும், பிஸ்னஸ்ப்பா. நீங்கள் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிற மக்கள், நீங்கள் ஸ்கூட்டரில் போகிறீங்க, நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க. பைக்கில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ஆள் வந்து பென்ஸ் வச்சுருக்காரு, பென்ஸ் காரில் போகிறாரு. உங்களுக்கு ஆசை இருக்கும் பென்ஸ் காரில் வாங்கணும்னு. அதே மாதிரி அவர் என்ன பாதையில் போனார், என்ன பாதையில் போய் அந்த பென்ஸ் கார் வாங்கினாரு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்களும் பென்ஸ் கார் வாங்கணும், இறைவன் உங்களுக்கு கொடுக்கணுன்ற விதி இருந்தால் நீங்கள் கொடுத்துருவான். ஆனால் அதே போய் நீங்கள் அந்த வழியில் போய் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வாங்கிடலாம். ஆனால் அவனுக்கு கர்மான்னு ஒன்று வரும், பாவம்னு ஒன்று வரும், இந்த பிரபஞ்சத்துக்கு பதில் சொல்லணும். அப்போன்னும்போது அவன் பதில் சொல்லணுமா, நீங்களும் பதில் சொல்லணும். ஸோ அவன் பென்ஸ் காரில் போகிறான்னா அது அவன் தலைவிதி, அவன் போட்டோம். உங்களுக்கு போகணுன்ற விதி இருந்தால் இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். ஸோ இது வரையும் கொடுக்கலனா அது உங்களுக்கு இல்லை. அவன் காரில் போனானே, நம்ம ஃப்ரெண்டாச்சே, நம்மளும் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணி அதே மாதிரி முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா அது கரெக்டான வழி வழியாக இருந்தால் நீங்கள் எந்த பாதிப்பிலும் போக மாட்டீங்க, எந்த கர்மாலையும் பாதிக்காது. தவறான வழியை போய் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சு இருந்தாங்கன்னா அந்த பாதை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்களும் நீங்கள் நல்லா இருந்துட்டு முடிஞ்சிடும் உங்கள் ஆயுசு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற சன்னதி, நீங்கள் பண்ணுற பாவம் அனைத்துமே உங்கள் பிள்ளைங்களுக்கு சேரும்.